Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜாக்கெட் போடும்போது எல்லாமே ஃபிட்டாக இருக்கும். ஆனால் இந்த முன் பக்கத்தில் இந்த கழுத்துக்கிட்டையும் இந்த முன்பக்க கழுத்துலையும் இந்த ஆம்கோலுக்கும் இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஒரு குறுக்க வந்து ஒரு லூஸ் விழுகும் இந்த மாதிரி. அந்த லூஸை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். அதாவது நம்ம ஜாக்கெட் வந்து எப்படி ஒரு சில நேரங்களில் ஒரு சில பேருக்கு அந்த மிஸ்டேக் வரும். அது எப்படி ஃபிட்டாக இருக்கும், ஆனால் இந்த இடத்துல மட்டும் ப்ளவுஸு கப் ஷேப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு லூஸ் விழுகும், இந்த முன்கழுத்துக்கும் இந்த ஆம்கோலுக்கும். அந்த லூஸை நம்ம எதனால் விழுகுதுன்னா, இந்த ஆம்கோல் வந்து நம்ம கொஞ்சம் குடஞ்சி வெட்டுறப்ப கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் குடஞ்சி வெட்டாலும் வெட்டினாலுமே இந்த லூஸ் வந்து உங்களுக்கு விழுகும். அப்படி நம்ம வெட்டுறதை வெட்டிட்டோம். இப்போ தச்சதை நம்ம எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, தச்ச ப்ளவுஸில் அந்த மாதிரி உங்களுக்கு லூஸ் விழுந்துச்சுன்னா இந்த அக்குள் இருக்குது பாருங்கள், இந்த ஆம்கோல் கிட்ட நம்ம ஒரு டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, மூணு டாட் பிடிப்போம்ல, ஆம்கோல் டாட்டில் என்ன பண்ணுறோம்னா லேசாக இந்த இடத்துல பிரித்து விட்டுருங்க. பிரித்து விட்டுட்டு இந்த டாட்டை வந்து நம்ம கூடுதலாக இந்த இடத்துல இப்படி கூடுதலாக கொஞ்சம் உள்பக்கத்தில் இதை லேசாக பிரித்து விட்டுட்டு இந்த இடத்துல கூடுதலாக ஒரு ஒரு சும்மா ஒரு கோடு அளவுக்கு நீங்கள் தள்ளி தையல் போட்டு கூடுதலாக இங்கே வரைக்குமே கூடுதலாக கொண்டு வந்து இந்த முனியில் குறைச்சி அப்படியே கொண்டு வந்து டாட், இந்த ஆம்கோல் டாட்டை வந்து நீங்கள் கூடுதலாக பிடிக்கிறப்ப உங்களுக்கு இந்த லூஸ் வந்து சரியாயிரும். நம்ம எல்லாத்துக்கும் அது வராது, ஒரு சில பேருக்கு தான் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த கழுத்துலையும் முன்கழுத்து பக்கம் முன்கழுத்துலையும் ஆம்கோல்லையும் ஒரு லூஸ் இந்த மாதிரி குறுக்க இந்த மாதிரி வரும். அப்போ வந்து நீங்கள் இந்த லூஸ் வர்றப்ப இங்கே நீங்கள் ஒரு டாட்டை வந்து கூடுதலாக பிடிக்கிறப்ப இந்த லூஸ் வந்து உங்களுக்கு விழுகாது. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.